12,000 ரூபாய் சம்பளம் வாங்குற பையனத்துக்கு உள்ள போடுவீங்க, அவன் என்னங்க பண்ணுவான்? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவான் அவனுக்கு ஜாமீனுக்கு. அவன் வாழ்நாள் சம்பளம் பூரா கொடுக்க வேண்டியிருக்காங்க ஃபீஸா.
என்னைக்கு வக்கீலை பார்த்து வக்காலில் கையெழுத்து போடுறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஜென்மத்துல சனி. அதனால கோர்ட்டு பக்கமா வராதுங்க. கோர்ட்டு பக்கம் யார் வரலான்னா தொழிலதிபர்கள் வரலாம், பெரிய பெரிய பணக்காரங்க வரலாம்.
அப்ப கீழே வந்து ஜாமீன் மறுக்கப்படுது, மேல ஜாமீன் கொடுக்கப்படுதுன்னா அப்ப ஒண்ணு நீங்க கொடுத்த தப்பா இருக்கணும், இல்ல அவருக்கு மறுத்த தப்பா இருக்கணும். இதுல எது தப்பு போடணும்? புக்ல தான் இருக்குல்ல, இந்தந்த குற்றங்கள் செஞ்சா இந்தந்த தண்டனை புக்ல இருக்குல்ல. அப்ப போலீஸ் அந்த தண்டனையை கொடுத்துடலாமே, ஏன் ஜட்ஜு கிட்ட வரோம்? ஜட்ஜ் அதை தீர விசாரிப்பாருங்கிற நம்பிக்கையில வரோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கண்ணை மூடிக்கிட்டு ரிமாண்ட்ல கையெழுத்து போடுறீங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய ஜாமீன் கிடைக்கப்பெற்ற பிறகும் கூட அவர் ஏன் வெளியே வரலன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அவர் இன்னும் இன்னைக்கோ நாளைக்கு கூட எப்போ வேணாலும் வெளியே வரலாம். 10,000 ருபீஸ் பெயில் பாண்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜி சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கு அதுக்காக இந்த வீடியோ கிடையாது. இதுல வேற சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த தீர்ப்புல இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை கண்டிச்சு என்ன மாதிரியான தீர்ப்பு வெளியே வந்திருக்கு சவுக்கு சங்கருடைய தீர்ப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாமீன் விஷயத்துல பாசிசத்தை ஒழிப்போம் இப்படி தானே டிஎம்கே பேசுவாங்க. பாசிசம்னு யாரை சொல்லுவாங்க இவங்க? BJP யை சொல்லுவாங்க, ரைட். உண்மையான பாசிசம் யாருன்னா காங்கிரஸ் தான். அப்போ இப்போ வந்து டிஎம்கே, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே தான் பாசிசம் அப்படின்னு நான் சொல்லல, நீதிபதி தீர்ப்புலேயே எழுதியிருக்காரு. பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா கருத்து சொல்லுவாங்க. கருத்தெல்லாம் வந்து தீர்ப்பா எடுத்துக்க முடியாது. பொதுவாக ஒரு சில கருத்துக்களை சொல்லுவாங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க, இதை பார்க்கறதுக்கு இப்படி தோணுது, அதை பார்க்கறதுக்கு அப்படி தோணுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு தீர்ப்புல எழுதுறாங்க, இந்த தமிழ்நாடு அரசுங்கிற வார்த்தையை பதிலா ரெஸ்பாண்டன்ட்னு எழுதுறாங்க. ரெஸ்பாண்டன்ட்னா யாருன்னா ஸ்டேட்டு, சரிங்களா? என்ன எழுதுறாங்கன்னாக்கா, பாசிச தன்மையோட, அதாவது கருத்து கூற அரசாங்கத்திற்கு எதிராக கருத்து கூறக்கூடியவர்களை எல்லாம் பாசிச தன்மையோட அணுகுகிறது. காவல்துறையினர் அவர்களுக்கு தனியா டிக்ஷனரி வச்சிருக்காங்க. அந்த டிக்ஷனரியில தான் வந்து இந்த மாதிரி கருத்து சொல்றவங்க எல்லாம் கைது செய்வாங்களா என்னன்னு தெரியல, எல்லாரும் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இது யாருக்காக அப்படின்னா, நம்மளை போன்ற யூடியூபர்ஸா இருக்கலாம், விமர்சகர்களா இருக்கலாம், இல்லைன்னா மேடை பேச்சாளர்களா இருக்கலாம். நமக்கு வந்து தனிப்பட்ட நபருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு உரிமை இல்லை, அது நியாயமான விஷயம். ஆனா அரசாங்கத்தோட செயல்பாடுகள்ல அவர்களுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் நம்ம ஆதரவா தான் போகணும்னு அவசியமே இல்லை. ஒரு சிலர் ஆதரவா அளிக்கலாம், ஒரு சிலர் எதிர்த்து நிக்கலாம், விமர்சனம் பண்ணலாம், எதிர்கருத்துக்களை சொல்லலாம். ஆனா எண்ட் ஆஃப் the டே மக்கள் தான் முடிவு பண்ணணும் எந்த கருத்தை எடுத்துக்கணும், எந்த கருத்தை எடுத்துக்க கூடாதுன்னு. கரெக்டுங்களா? இதை தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்லயும் குறிப்பிட்டிருக்காங்க.
சவுக்கு சங்கர் அல்லது சவுக்கு சங்கர் போன்றவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராகவோ அல்லது காவல்துறைக்கு எதிராகவோ அரசாங்க எந்திரங்களுக்கு எதிராகவோ பேசுறதுங்கிறது வந்து பேச்சு சுதந்திரத்துக்குள்ள வருது. பேச்சு சுதந்திரத்துக்குள்ள வரும்பொழுது அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்குன்னா சட்டத்துக்கிட்ட தான் இருக்கு. அப்போ இங்க என்ன நடந்திருக்க சம்பவம் பாத்தீங்கன்னா 3 மிஸ்டேக். ஒண்ணு, இந்த குறிப்பிட்ட வழக்கை வழக்கா போட்டது முதல் குற்றம். ரெண்டாவது, இந்த குற்றம் செஞ்சதுக்கு முதல் குற்றம் சொன்னா முதல் குற்றம் யார் செய்யறாங்க? காவல்துறை செய்யறாங்க. இந்த குற்றத்துக்கு வழக்கு போட்டே இருக்கக்கூடாது. ரெண்டாவது குற்றம் என்னன்னா ரிமாண்ட் பண்ணது. ரிமாண்ட் யார் பண்ணா? மேஜிஸ்ட்ரேட். மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்றாருன்னா அப்ப அவர் படிக்கலையா? நீங்க காவல்துறைக்கு அறிவுரை சொல்றீங்களா, காவல்துறைக்கு தனியா டிக்ஷனரி வச்சிருக்கீங்களான்னு? உண்மையிலேயே இதெல்லாம் தீர்ப்புல இருக்குங்க. அப்போ காவல்துறைக்கு சொல்ற அந்த அறிவுரையை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சொல்லுங்க. மேஜிஸ்ட்ரேட் தப்பு பண்ணா யார் கேள்வி கேட்கறது? மேஜிஸ்ட்ரேட்டை நம்பி தாங்க இன்னைக்கு பாதி ஏழ்மையான மக்கள் நாங்கெல்லாம் வந்து கீழமை நீதிமன்றத்தை நம்பி தான் இருக்கிறோம். கீழமை நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வருதுன்னா அதுதான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு நாங்களாம் அதை எடுத்துட்டு போறோம். ஸோ மேஜிஸ்ட்ரேட் தப்பு பண்ணாரு. இப்ப மேஜிஸ்ட்ரேட்க்கு அடுத்தது ஸோ சவுக்கு சங்கருடைய இந்த வழக்குக்கு பெயில் அப்ளை பண்றாங்க. பெயில் ரிஜெக்ட் ஆகுது கீழமை நீதிமன்றத்துல. எப்படி ரிஜெக்ட் ஆகுது? அதுதான் அவங்க கேட்கறாங்க. கீழமை நீதிமன்றம் இதுக்கு பெயில் கொடுக்கலங்கிறது எங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கு. கீழமை நீதிமன்றங்கள் உயர் நீதிமன்றத்தோட கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. ஏன் அவங்களுக்கு தெரியாது? அவங்க என்ன புதுசா வந்து வேலைக்கு வந்திருக்காங்க இன்னைக்கு? நீங்க என்னமோ கேட்கறது, நீங்க தீர்ப்பு கொடுக்கறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இதுதான் முதல் தடவை நீங்க வந்து பேசுற மாதிரி பேசுறீங்க. எத்தனையோ வழக்குகள்ல நீதிமன்றங்கள் ஒழுங்கா வேலை செய்யலான்னு தானே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். கீழே தீர்ப்பு கிடைக்கலன்னு தானே உங்களை தேடி வராங்க. கீழே இருக்கிறவன் விசாரிச்சிருக்கணும் ஒழுங்கா. கீழே இருக்கிறவன் சரியா விசாரிச்சு சரியான தீர்ப்பை கொடுத்து இந்த தீர்ப்பு மேல்முறையீட்டுக்கு போனாலும் கூட இது உறுதி செய்யப்படும்ங்கிற கேரண்டியை கொடுத்துருக்கணும். கொடுத்துருக்காங்களா? அதுதானே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப கீழே வந்து ஜாமீன் மறுக்கப்படுது, மேல ஜாமீன் கொடுக்கப்படுதுன்னா அப்ப ஒண்ணு நீங்க கொடுத்த தப்பா இருக்கணும், இல்ல அவருக்கு மறுத்தது தப்பா இருக்கணும். இதுல எது தப்பு? அப்ப என்ன நடக்கணும்னா தவறான தீர்ப்புகள் தவறான உள்நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது தெரிந்தால் உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் சரி சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றங்கள் மீது ஏன் வழக்கு தொடுக்க கூடாது அல்லது அவர்களுக்கு வந்து தண்டனை பெற்றுக் கொடுக்க கூடாது? இதை நீங்க செய்யலாமே. போலீஸ்காரங்க தான் ஆளுங்கட்சிக்காரங்க, அவங்களோட நலனுக்காக ஏதோ செஞ்சுட்டு போறாங்கன்னு விட்டுடுவோம். நீதிமன்றங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீதிமன்றங்கள் இப்படி செயல்படணுமா என்ன? நீதிமன்றங்கள் கூட விமர்சனத்துக்குள்ளானதுதான், புரியுதுங்களா? இங்க யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களே கிடையாது. ஒரு தீர்ப்பு எழுதிட்டு அந்த தீர்ப்பை எடுத்து அவனா படிச்சாதானே உண்டு. இன்னைக்கு எந்த பேப்பர்ல வந்தது அவங்க தீர்ப்பு?
நீங்க கீழே கொடுக்கும் போதே இதுல உள்நோக்கம் இருக்குன்னு அவர் மேல ஒரு மெமோ கொடுங்கன்ற நான். பெயில் எதுக்கு ரிஜெக்ட் பண்ணாரு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அங்க. மேஜிஸ்ட்ரேட் ஏன் முதல்ல ரிமாண்ட் அப்ரூவ் பண்ணாரு? அங்க. இந்த ரெண்டு இடத்துலயுமே நீங்க கேட்க வேண்டியது, அவங்களை கூப்பிட்டு தனியா விசாரணை நடத்துங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? இது போல எத்தனை வழக்குகளை இவங்க செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு பணம் இருக்கு, ஹைகோர்ட்டுக்கு வந்தாங்க வந்தாங்க, ரைட்டு. ஹைகோர்ட்டுக்கு வராம எத்தனை பேர் கீழே நின்று கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை ஏன் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஒருத்தன் தீர்ப்பு கொடுக்குறான்னா அந்த தீர்ப்பு மேல்முறையீடு செய்யப்படும் பட்சத்தில் அங்கேயும் அந்த தீர்ப்பு உறுதி செய்யப்பட வேண்டுமே தவிர அதுக்கு எதிரான விஷயம் வருதுன்னும் போது பயம் வரும்ல அவங்களுக்கு. இந்த தீர்ப்பு உறுதி செய்யப்படாம போச்சுன்னா நமக்கு மெமோ வரும் அப்படிங்கிறது பயம் வரும்ல. ஏதோ அன்னைக்கு ஒரு சாட்சியை காட்டல, அன்னைக்கு ஒரு எவிடன்ஸை சப்மிட் பண்ண முடியல, அதனால இன்னைக்கு சப்மிட் பண்ண ஒரு இங்க ரொம்ப கிளியரா இருக்கு. அவர் வந்து யூடியூப்ல பேசியிருக்காரு. யாராவது மைக்கை பிடிச்சி பேசினாலே நீங்க வந்து ரிமாண்ட் பண்ணுவீங்களா? பாவம் அந்த பையன் ஒரு ஆயா போஸ்டர்ல செருப்பு எடுத்து வீசுது, அதை போஸ்ட் வீடியோ எடுத்து போடுறான். அதுல என்னங்க தப்பு இருக்குது? எனக்கு புரியவே இல்லையே. அவன் பேசக்கூட இல்லையே. ரெண்டு விஷயம் அதுல இருக்கு. ஒண்ணு, நான் சொன்ன மாதிரி அந்த ஆயா செஞ்சதை தப்புன்னு அவன் சொல்லியிருக்கலாம், இல்ல சரின்னு சொல்லியிருக்கலாம். இது ரெண்டுமே அவனோட கருத்து தானுங்க. இப்ப அந்த பையனோட ஜாமீனியா நீங்க அந்த பையனை எப்படி நீங்க ரிமாண்ட் பண்ணீங்க? உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழ்நாடு அரசு மீது பல்வேறு முறை கண்டனங்கள் தெரிவிச்சாலும் அந்த கண்டனங்கள் எதுக்கு பிரயோஜனம் சொல்லுங்க? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? தண்டனை கொடுங்க, 2 நாள் அவங்கள தூக்கி ஜெயில போடுங்கன்ற நானு. நீ விசாரணை நீதிமன்றம் சரியான விசாரணை நடத்தலனாலோ இல்ல விசாரணை முழுமையா நடத்தி அதுல தவறான தீர்ப்பு இருந்தாலோ அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைச்சாதானங்க அவங்க பயப்படுவாங்க. அவங்களுக்கு என்னங்க தண்டனை இருக்கீங்க? 2 நாள் தூக்கி உள்ள வைங்கன்ற நான். 2 நாள் ஜெயில் தண்டனை கொடுங்க ஒரு ஜட்ஜுக்கு. ரிமாண்டர் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்கல்ல, ஏன் ரிஜெக்ட் பண்ணணும்? சும்மா உங்க தீர்ப்புல எழுதிட்டா மட்டும் போதாதுங்க. அதை கீழே நீங்க வந்து கூப்பிட்டு அவங்களை விசாரிச்சு எத்தனை இது வரைக்கும் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ரிமாண்ட் கொடுத்துருக்கீங்கன்னு ரிமாண்ட் கொடுத்தோனையும் கூப்பிடுங்க, பெயில ரிஜெக்ட் பண்ணு கூப்பிடுங்க, லிஸ்ட் வாங்குங்க, அதெல்லாம் கிளியர் பண்ண சொல்லுங்கன்ற நான். ஏன் பண்ண முடியாதா? அதாவது நீங்க இதுக்கே என்ன பண்ணலாம்னா ஒரு தனி வழக்கா எடுத்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, அதாவது பேச்சு சுதந்திரம் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக எத்தனை வழக்குகள் போடப்பட்டிருக்கோ அத்தனை வழக்குகளையும் லிஸ்டே ஒன்று பண்ணி எத்தனை ஜாமீன் மனுக்கள் கோரப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து ஏன் ஒரே தீர்ப்பா நீங்க கொடுக்க கூடாது? கொடுக்கலாமே.
இங்க பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கும். அதனால இங்க நீதிமன்றத்துக்கு வராதீங்க. நிலத்துக்கு அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு, வீட்டு அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு, பொண்டாட்டி நகை அடமானம் போட்டு வர்றதுக்கு கோர்ட்டுக்கு, இதெல்லாம் வந்தால் இது வேணும். நீங்கள் என்னைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஜென்மத்துல சனி. அதனால கோர்ட்டு பக்கமா வராதுங்க. கோர்ட்டு பக்கம் யார் வர்றான்னா எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம், மத்திய அமைச்சர் வரலாம், மாநில அமைச்சர் வரலாம், தொழிலதிபர்கள் வரலாம், பெரிய பெரிய பணக்காரங்க வரலாம், வைர வியாபாரி வரலாம், தங்க வியாபாரி வரலாம்.
பணம் இருக்கிறவன் தாங்க மேல மேல வர முடியும். கீழே இருக்கிறவன் என்னங்க பண்ணுவான்? 12,000 ரூபாய் சம்பளம் வாங்குற பையனை தூக்கி உள்ள போடுவீங்க, அவன் என்னங்க பண்ணுவான்? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவான் அவனுக்கு ஜாமீனுக்கு. அவன் வாழ்நாள் சம்பளம் பூரா கொடுக்க வேண்டியிருக்காங்க ஃபீஸா. இந்த சவுக்கு சங்கர் மட்டும் என்னங்க நியாயமா நடந்துக்கிறாரு? ஏங்க எத்தனை வழக்குங்க உங்க மேல போடுறாங்க? அப்ப பொய் வழக்குன்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு அகேன்ஸ்டா ஒரு வழக்கு போடலான்னு ஒரு ரூல் இருக்குல்ல, ஏன் இது வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணல? நீங்க ஃபாலோ பண்ணிருக்கணும்ல. இப்ப நான் கேட்கிறேன், இது இந்த வழக்கு உள்நோக்கம் கற்பிக்கப்பட்டது அப்படின்னு நீங்க ஏன் வந்து உங்க கைது செய்த காவல்துறை மேல வழக்கு போடாம வச்சிருக்கீங்க? அப்ப நீங்க ஏத்துக்கிறதா ஏத்துக்கிட்டுமா, இல்ல உங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் பேசிக்கிட்டீங்கன்னு அர்த்தமா? நீங்க எதிர்த்து போகும்பொழுதுதான், உங்களை போன்றவர்கள் போகும்பொழுதுதான் மற்றவர்களுக்கு ஒரு பயம் வரும். நம்ம பொய் வழக்கு போட்டா நம்மளுக்கு பிரச்சனை வரும், இது நம்ம வந்து இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவனோட பேச்சை கேட்டு நம்ம ஆடிட்டோம்னா நாளைக்கு நம்மளுடைய குடும்பம் என்ன ஆகும், அசிங்கம்ன்றதெல்லாம் அவன் பயப்படணுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல சட்டத்து மேல, இன்னைக்கு நம்பிக்கை இருந்ததுனாலதான் ஹைகோர்ட்ல உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? உங்கள் மீது பொய் வழக்கு போட்டவர்கள் மீது மீண்டும் வழக்கு போட்டிருக்கணும். அதிகார துஷ்பிரயோகம் இருக்கு, வழக்கு இருக்கு, அதிகார துஷ்பிரயோகம் யூஸ் பண்ணுங்க, தூக்கி எல்லாரையும் உள்ள போடுங்கன்ற நானு. செய்வீங்களா நீங்க முதல்ல? அதை எல்லாம் காம்ப்ரமைஸ் தான். இப்ப நாளைக்கு வந்து என்ன பேச போறீங்க நீங்க? டிஎம்கே எதிர்த்து பேச போறீங்க, அவ்வளவுதானே? டிஎம்கே தப்பு பண்ணா அவனை வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும். போலீஸ்காரங்க தப்பு பண்ணா அவங்க மேல மீண்டும் வழக்கு தான் போடணும். அப்படிதான் அவங்களுக்கு நம்ம வந்து இந்த பிரச்சனைக்குள்ள வரக்கூடாது. எது எதெல்லாம் வந்து அவங்க வேலையோ அதை மட்டும் அவங்க செய்யட்டோன்ற நான். இனிமே என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசிட்டாரு, பேசந்தே ஒரு வழக்கா போடுறாங்களா, அந்த ஸ்டைல ஸ்டாப் பண்ணிட்டு இனிமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எல்லார் வீட்லயும் கஞ்சா, அபின்னு, ஹெராயின் இவனுங்க எங்கேயா பிடிக்கிறானுங்கல்ல, அதுல கொஞ்சத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டுல வச்சுட்டு அவர் வீட்டுல இருந்து கைப்பற்றணும்னு சொல்லி வழக்கு போடுவாங்க. இதுக்கும் மானங்கெட்டு போய் நம்ம அந்த வழக்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கீழ் நீதிமன்றங்கள் மேஜிஸ்ட்ரேட்லாம் வந்து ரிமாண்டுக்கு கையெழுத்து போடுவாங்க. அவங்களுக்கு அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாது. அவங்க பார்த்து கைப்பற்றுதல் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லைங்க. போலீஸ் வரும்போதே கையோட எடுத்து வந்து கைப்பற்றுனாங்கன்னா எப்படி எங்களுக்கு தெரியும்? எல்லார் வீட்லயும் சிசிடிவி கேமரா இருக்குமா? எல்லா அலுவலகங்களிலும் சிசிடிவி கேமரா இருக்குமா? சொல்லுங்க. அப்ப இந்த மாதிரியான வழக்குகளை தன்மை அறிந்து செயல்படணும். புக்ல தான் இருக்குல்ல, இந்தந்த குற்றங்கள் செஞ்சா இந்தந்த தண்டனை புக்ல இருக்குல்ல, அப்ப போலீஸ் அந்த தண்டனையை கொடுத்துடலாமே, ஏன் ஜட்ஜு கிட்ட வரோம்? ஜட்ஜு அதை தீர விசாரிப்பாருங்கிற நம்பிக்கையில வரோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கண்ணை மூடிக்கிட்டு ரிமாண்ட்ல கையெழுத்து போடுறீங்க. இன்னைக்கு எத்தனை ரிமாண்டுங்க நீங்க கையெழுத்து போடாம விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க? இந்த கேஸுக்கு ரிமாண்ட் வேணான்னு எத்தனை கேஸ் அனுப்புறீங்க? எல்லா கேஸும் கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடுறது, இதுதானே நம்ம செஞ்சுட்டு இருக்க வேலை. இந்த மாதிரி நடவடிக்கைகள், போலீஸ் நடவடிக்கைகள் இருந்தாதான் ஜட்ஜுக்கு வேலை நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? எவ்வளவு வழக்கு இருக்குங்க தீர்க்க வேண்டியது, எல்லாத்தையும் விட்டுட்டீங்க.
பேசுறவன் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவது குற்றமே ஆகாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அரசாங்கத்திற்கு ஆதரவாக பேசுவது எவ்வளவு சரியோ அதே சரி எதிர்த்து பேசுவதிலும் உண்டு. சவுக்கு சங்கர் மட்டுமல்ல, அரசாங்கத்தை எதிர்த்து பேசக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தன்னுடைய பேச்சு சுதந்திரத்தையும் கருத்து சுதந்திரத்தையும் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கிறது. எனவே இந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, இந்த தீர்ப்போட நகல்கள் கிடைக்கப்படும் பட்சத்தில் அதை எடுத்து கையில வச்சுக்கோங்க. எவன் எஃப்ஐஆர் போட்டாலும் இந்த தீர்ப்பை வச்சே நீங்க என்ன பண்ணலாம்னா ரிமாண்ட்ல இருந்தே வெளியே வந்துடலாம். வழக்கே போட முடியாது, முதல்ல ரிமாண்ட்ல இருந்தே வெளியே வந்துடலாம். பேசக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நான் பர்சனலா சொல்ல வேண்டிய விஷயம், உங்க வீடுகள்ல எங்கேயாவது என்ட்ராகிற இடத்துல இருந்து உள்ள வர இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய கேமராக்கள், ஹிடன் கேமராஸ் வச்சுக்கோங்க. வேற என்ன பண்றது, இவனுங்க கஞ்சா, அபின், எராயின் எதையாவது கொண்டு வந்து நம்ம வீட்டுல வச்சுட்டு இங்க இருந்து தான் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல நம்மளை உள்ள தள்ளத்துக்கு வழி இருக்கு. ஏன்னா இங்க கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்ஸ் இருக்காங்க. அதனால நம்ம சில விஷயங்கள்ல கொஞ்சம் தெளிவா இருந்து கேர்ஃபுல்லா பேசுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.